வெறும் சொடக்கு போட்டே நம்ம தாரோட ஒட்டுமொத்த ட்ரெஸ்ஸையும் தோர் லவ் அண்ட் தண்டர் மூவில நம்ம ஜியூஸ் உருவிருப்பான். ஆனா இங்க இது மேட்டர் இல்லைங்க. தார பிறந்த மேனியா பார்த்த அங்க இருந்த பொண்ணுங்க எல்லாரும் டக்கு டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்க. அவங்க ஏன் மயக்கம் போட்டு விழணும்? நம்ம தாருக்கு என்ன அவ்வளோ பெருசாவா இருக்கு?
Oh no!
நான் உடம்புல இருக்க மசில்ஸ சொன்னேன். ஆனா இங்க ஆக்சுவல் ரீசன் என்னவா இருக்கலாம்னா, நம்ம தார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரால் இந்த எலக்ட்ரிக் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அதை தன்னோட உடம்பாலே உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு கேஜ் மாதிரி அவரோட ட்ரெஸ் ஆக்ட் ஆயிருக்கலாம். எங்க ஜியூஸ் பொசுக்குன்னு ஒரு சொடக் போட்டு அந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணதும் சடனா அவரோட உடம்புல இருந்து வந்த ரேடியேஷன் அந்த பொண்ணுங்களோட மூளையை பாதிச்சு அதுல அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்கலாம். இது இல்லைன்னா இன்னொரு ரீசன் என்னவா இருந்திருக்கலாம்னா, நம்ம தார்க்கு பயங்கர பெருசான, திரும்பவும் நீங்க நினைக்கிறதெல்லாம் இல்ல, பயங்கர மாசான பெரிய மசில்ஸ் இருந்திருக்கலாம். என்ன ரீசனா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது? மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.